இந்திய அரசியலமைப்பின் Article 65 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதி பதவி காலியாகும் போது துணை ஜனாதிபதியின் பொறுப்புகள் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி பதவி காலியாக இருந்தால் அல்லது ஜனாதிபதி உடல்நிலை காரணமாக அல்லது வேறு காரணமாக தனது பணிகளை செய்ய முடியாத நிலையில் இருந்தால், துணை ஜனாதிபதி ஜனாதிபதியின் பணிகளை தற்காலிகமாக செய்துவிட வேண்டும். துணை ஜனாதிபதி ஜனாதிபதியின் பணிகளை செய்வதற்கும் அந்த பொறுப்பை வகிப்பதற்கும் ஜனாதிபதியின் எல்லா அதிகாரங்களும் அவருக்கு கிடைக்கும். அதாவது அவர் ஒரு acting President செயல்படுகிறார். ஜனாதிபதியின் பதவியை தற்காலிகமாக செய்து கொண்டிருக்கும் துணை ஜனாதிபதிக்கு நாடாளுமன்றம் தனியாக ஒரு ஊதியம் (salary) நிர்ணயிக்கலாம். உதாரணம், 1969 ஜனாதிபதி ஜாக்கிர் ஹுசேன் காலமானார். அப்போது துணை ஜனாதிபதி வி. வி. கிரி தற்காலிக ஜனாதிபதியாக பதவியேற்றார். அப்போது அவருக்கு ஜனாதிபதிக்கு இருக்கும் அதிகாரங்கள் அனைத்தும் இருந்தன. மன்னிப்பு வழங்குதல், சட்ட ஒப்புதல் போன்றவை. இறுதியாக Article 65 என்பது ஜனாதிபதியின் பதவி காலியாகும் போது அல்லது அவர் செயல்பட இயலாத நிலையில் இருந்தால் துணை ஜனாதிபதி தற்காலிகமாக ஜனாதிபதியின் பதவி மற்றும் பொறுப்புகளை ஏற்க வேண்டும் என்பதையும், அவர் அதற்கேற்ப அதிகாரமும் ஊதியமும் பெறக்கூடும் என்பதையும் சட்டபூர்வமாக உறுதி செய்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.